விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். உங்களுக்கு கொஞ்சமாவது ஈவு இரக்கம் இருக்கா? இப்படி வாயில்லாத ஜீவன்களை அடிச்சு கொன்னு சாப்பிடுறீங்களே, அவங்க குழந்தைக்கு வச்சிருக்கிற பாலை எடுத்து குடிக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது ஈவு இரக்கம் இருக்கா? உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர், ஒரு தற்குறி கேரக்டர் சோசியல் மீடியா ஃபுல்லா சமீப காலமாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. சில தற்குறி யூடியூப் சேனல்கள் தங்களுடைய வியூஸ்க்காகவும் வித்தியாசமா எதையாவது கொடுக்குறோன்ற பேர்ல இது போன்ற சில தற்குறிகளை ப்ரொமோட் பண்றத சமீப காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அப்படி ஒரு கேரக்டரை பத்தி தான் இந்த வீடியோல நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க.
என் சாப்பாட்டை பத்தி பேச நீ யாரா? உனக்கு என்ன தகுதி இருக்கு?
பாஸ், நீங்க என்ன வேணாலும் சாப்பிடுங்க, அது உங்களோட உரிமை. ஆனா உங்களை போலவே நரம்பு, எலும்பு, ரத்தம், சதை இருக்கிற இன்னொரு ஒரு உயிரை கொன்னு சாப்பிடுறது எப்படி நியாயமாகும்?
அப்படிலாம் இல்ல, நீ பொய் சொல்ற.
ஒரு நிமிஷம் நான் சொல்றது என்னன்னு கேளுங்க. ஒரு ஆட்டுக்குட்டியோட உயிரும் ஒரு மனிதனோட உயிரும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு. இதை நான் சொல்லல, மகாத்மா காந்தி சொன்னாங்க. தன்னோட உடம்ப வளர்க்கறதுக்காக இன்னொரு உடம்ப தின்பவன் மனதுக்குள் இரக்கம் எப்படி இருக்கும்? இதை நான் சொல்லல, திருவள்ளுவர் சொன்னாங்க. உங்களோட சாப்பாடை உங்க வாய்க்கிட்ட எடுத்து வைக்கும் போது ஒரு வினாடி யோசிச்சு பாருங்க. இதை நான் தாங்க சொல்றேன்.
யார் அந்த நபர்னு பெரும்பாலான உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சாய் விக்னேஷ் அப்படின்ற அந்த ஒட்டுமிசகார தம்பி தான் சமீப காலங்களாக இணையதளங்கள்ல வந்து அந்த அசைவம் சாப்பிடக்கூடியவர்களை அவர்களுடைய மனசை டச் பண்ற மாதிரி, அதாவது அவர்கள் மீது ஒரு உளவியல் தாக்குதலை அவர் தொடுத்துக்கிட்டு இருக்காரு. எப்படின்னாக்க, இப்ப நேரடியா நம்ம கிட்ட வந்து டேய் கறி தின்னாரா, நீ கறி தின்னக்கூடாதா அப்படின்னு ஓங்கி ஒருத்தவன் அடிச்சு நம்ம இஸ்லாமியர்களை வந்து இந்துத்துவா கும்பல்கள், இந்துத்துவா கும்பல்கள், இந்துக்கள் அல்ல இந்துத்துவா கும்பல்கள், அந்த மதவெறி கும்பல்கள் இஸ்லாமியர்களை வந்து நீ மாட்டுக்கறி தின்னக்கூடாது, நீ இறைச்சி தின்னக்கூடாது, ஆட்டு இறைச்சி வச்சிருந்தா கூட அது மாட்டு இறைச்சி தான் சொல்லி அடிச்சு கொல்றாங்கல்ல, அதற்கும் அந்த பிரச்சாரம் இருக்குல்ல, அந்த வீரியமான வன்முறை பிரச்சாரம் இருக்குல்ல, அந்த வன்முறை பிரச்சாரத்திற்கும் இந்த சாய் விக்னேஷ்ன்ற தம்பி மென்மையாக நம்முடைய இதயத்தை தொடர மாதிரி ஒரு ஹார்ட் டச்சிங்கான ஒரு ஸ்பீச்சை கொடுக்குறாருல, பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டுக்கிட்டு, அதற்கும் துளியும் வித்தியாசம் கிடையாது. ரெண்டும் ஒண்ணுதான். அது வன்முறை, இது அகிம்சையான வன்முறை. அப்படிதான் நாம ரெண்டுத்தையும் சொல்லணும். அசைவம் சாப்பிடுறவங்க நாம என்னைக்குமே சைவம் சாப்பிடுறவங்கள்ட்ட போயிட்டு நீ முருங்கைக்காய் தின்னக்கூடாது, நீ கத்திரிக்காய் தின்னக்கூடாது, நீ தக்காளி தின்னக்கூடாது, வெங்காயம் தின்னக்கூடாது நாம என்னைக்குமே சொல்றது கிடையாது. அதே போல இந்த அசைவம் சைவம் சாப்பிடுறவங்க இருக்காங்கல்ல, அந்த கும்பல்கள் என்ன பண்ணுதுன்னா அசைவம் சாப்பிடுறவங்க பார்த்து நீ பாவம் பண்ற, நீ அசைவம் சாப்பிடக்கூடாது, பிற உயிர்களுக்கு தீங்கிழைக்கிற, அந்த உயிர் தன்னுடைய சந்ததிகளுக்கு உருவாக்கி வச்சிருக்கிற பாலை நீ எடுத்து குடிக்கிற அப்படின்ற ரீதியில பிரச்சாரம் பண்றாங்க. எப்படி அசைவம் சாப்பிடுபவர்கள் சைவம் சாப்பிடுபவர்களை நோக்கி கேள்வி எழுப்புவதில்லையோ, அதே ஒரு நாகரிகத்தை சைவம் சாப்பிடுபவர்கள் அசைவம் சாப்பிடுபவர்களை பார்த்து கத்துக்கங்க அப்படிதான் நாம சொல்றோம். உன்னுடைய உணவு உரிமைகளை நாங்கள் தலையிடுவதில்லை, எங்களுடைய உணவு உரிமைகளை நீ தலையிட வேண்டாம்.
உயிர்னா என்ன உயிர்? சரி, ஒரு மாடு வந்து நாம வந்து நாட்டு மாடுகள் பாதுகாப்பு என்பதுல எந்த விதமான சமரசமும் கிடையாது. அதே சமயத்துல மனித மனித உயிர்கள் மாட்டினுடைய உயிர்களை விட விலை மதிப்பற்றவை அப்படி என்பதுல நாங்க தெளிவாகவும் இருக்கிற ஆளுதான். சரிங்களா? அப்போ ஒரு மாடு அதனுடைய குழந்தைக்கு பாலை வச்சிருக்குது அப்படின்னாக்க, ஒரு பால் வளர்க்கிறவர் ஒரு கறவை மாடு வளர்க்கிற போய் கேட்டு பாருங்க, ஒரு மாடு பால் கறக்குன்னா அது முழு பாலையும் கன்று குடிக்காது. அப்படியே முழு பாலையும் குடிச்சா வயிறு உப்பிட்டு இருக்கும், இல்லைன்னா கழிசல் போகும். அதனால அந்த முழு பாலையும் கன்றுக்கு தரமாட்டாங்க. கன்றும் முழுமையாக குடிக்கவும் குடிக்காது. அப்படியே பால் அதிக மடியில தங்கியிருந்தாலும் அது தானாக சுரப்பு விட்டு போகும். அப்ப இந்த சாய் விக்னேஷ் மாதிரியான நபர்கள் என்ன பண்றாங்கன்னாக்க நம் மீது உளவியல் தாக்குதலை தொடுக்கிறாங்க.
டேய், கறி சாப்பிட்றது இயற்கை தானடா.
சரி ப்ரோ, ஒரு மட்டன் பிரியாணி கொடுங்க அப்படின்னு நம்ம ரெஸ்டாரண்ட்ல கேட்கும்போது நம்ம கையில மட்டன் பிரியாணிக்கு பதிலாக இந்த அழகான ஆட்டுக்குட்டியை கொடுத்தா நம்மளால இதை கடிச்சு கொதறி சாப்பிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா இயற்கையில சிங்கம் புலி சாப்பிடும். அதனால எது இயற்கைன்னு ப்ளீஸ் நீங்களே யோசிச்சு பாருங்க.
எப்படி ஆயுதங்கள் மூலமாக இந்துத்துவா கும்பல்கள் ஒரு இஸ்லாமியரையோ அல்லது மாட்டுக்கறி உண்ணக்கூடிய தலித்துகளையோ எப்படி தாக்கி கொள்றாங்களோ அதற்கு நிகரான உளவியல் தாக்குதலை இந்த சாஃப்ட் இந்துத்துவா கும்பல்கள் மேற்கொண்டுகிட்டு இருக்கு. இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கும்பல் இருக்கிறது, பெரிய நெட்வொர்க் இருக்கிறது. அது யாருன்னு எனக்கும் தெரியும், அந்த கும்பல்கள் யார் என்று நமக்கும் தெரியும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்கள் நம்மையும் அணுகுனது. ஏன்னா நாம ஆரம்பத்துல வந்து நாட்டு மாடுகள் பாதுகாப்பு, மாடுகள் பாதுகாப்பு பற்றி இயங்கிக்கிட்டு இருந்தோம், இயற்கை விவசாயம் பற்றி இயங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு கும்பல் வந்து நம்மளை அணுகுனுச்சு, நாங்க வந்து ஒரு மூவாயிரம் கோடியில ஒரு ப்ராஜெக்ட் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கும்பல் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இசிஆர்ல நம்ம அந்த முதலை பண்ணை இருக்கு இல்லைங்களா, அதை தாண்டி ஒரு இடத்துல இருக்கு. நான் குறிப்பிட்டு சொல்லல, அந்த நபர் இந்த காணொலியை பார்ப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த அவர்களை வீடியோ எடுத்த காணொலி இன்னைக்கும் நம்ம யூடியூப் சேனல்ல இருக்குது. அப்போ அந்த கும்பல்கள் நம்மளை எப்படி அனுப்புனாங்கன்னா, நாம வந்து ஒரு மூவாயிரம் கோடியில ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்றோம். அந்த மூவாயிரம் கோடி ப்ராஜெக்ட்ல வந்து அந்த மாடுகள் பாதுகாப்பு, கோமாதா பாதுகாப்பு, அப்புறம் வந்து இயற்கை விவசாயம் பாதுகாப்பு, அதை பற்றிய ஒரு செய்தி நிறுவனமா நாம அதை தொடங்க போறோம். அதுல யூடியூப் சம்பந்தமான விஷயங்களை நீங்க நீங்க பாருங்க அப்படின்ற ரீதியில அவர்கள் வந்து பேச்சு கொடுத்தாங்க. அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்மளை இப்படிதான் நம்மளை அணுகுனாங்க. ஆனா நாம உஷாராயிட்டோம், அந்த கும்பல்கிட்ட இருந்து தெளிவா தள்ளி நின்னுட்டோம். ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்ன்ற பேர்ல, நன்கொடை என்ற பேர்ல பணம் வசூலிக்கக்கூடிய கும்பல்கள்லாம் நிறைய இருக்குது. நீங்க உடனே சொல்லலாம், என்னங்க சாய் விக்னேஷ் வந்து மாடுகள் பாதுகாப்பை பத்தி பேசுறாரு, ஜீவகாருண்யத்தை பேசுறாரு, உயிர் கொல்லாமையை பற்றி பேசுறாரு, ஜீவகாருண்யத்தை பேசுறாரு, அவரு அப்படியே இந்த மாதிரி யாராவது பேசுறாங்கன்னா அவங்க பின்னாடி பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குன்னு அப்படியே கிளம்பி வந்துருவீங்களா அப்படின்னு என்ன கேட்கலாம். ஆனா இப்படிப்பட்ட கும்பல்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது? இவர்கள் என்ன சொல்றாங்க, ஒரு மாடு பால் கறக்குன்னா அது குழந்தைக்கு, நீங்க ஏன் அந்த பாலை குடிக்கிறீங்க, வேர்க்கடலையில இருந்து பால் எடுத்து அதுல இருந்து தயிர் சாப்பிடுங்களேன் அப்படின்னு ஆல்டர்னேட்டிவ் சொல்லுவாங்க.
சரிங்க, ஒரு தாவரம் ஒரு கனியை உற்பத்தி பண்ணுதுன்னா எதுக்குங்க அந்த கனியை உற்பத்தி பண்ணுது? தன்னுடைய இனப்பெருத்த பெருக்கத்தை விருத்தி பண்றதுக்கு தான் அது வந்து உற்பத்தி பண்ணுது. அப்போ ஒரு தாவரம் அது ஒரு உயிருள்ள பொருள். அப்போ நீ உண்மையானவே ஜீவகாருண்யம் பேசக்கூடியவனாக இருந்தால், உயிர் மீது அக்கறையாக இருக்கிறதா அந்த ஓர் உயிர் ஜீவனான தாவரங்களை தின்னக்கூடாது. நீ சொல்லலாம், நாங்க தாவரங்களை தின்னலீங்க, அதுல இருந்து ஒரு பழங்களை தான் தின்றோம். எப்படிங்க? நாங்களும் மாட்டை தின்னாதவங்க கூட மாட்டுல இருந்து பால் எடுத்து தயிர் எடுத்து வெண்ணெய் எடுத்து நெய் எடுத்து சாப்பிடுறாங்க இல்லைங்க? ஆஹ் அப்போ அதை மட்டும் எப்படிங்க நீங்க குத்தம் சொல்லுவீங்க? அப்போ ஒரு தாவரம் தன்னுடைய இனத்தை விருத்தி பண்றதுக்காக, எப்படி ஒரு தாவரம் தன்னுடைய இனத்தை விருத்தி பண்றதற்காக உருவாக்கக்கூடிய கனிகளையோ பழங்களையோ ஏன் சாப்பிடுறீங்க? இந்த உலகமானது படைக்கப்பட்டதிலிருந்து ஒரு உயிர் இன்னொரு உயிரை சார்ந்துதான் இயங்குகிறது. ஒரு உயிர் இன்னொரு உயிரை சார்ந்துதான் இந்த உணவுச் சங்கிலி கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதுல ஒன்ன நீங்க கட் பண்ணீங்கன்னாக்க இந்த சமநிலையை குறைஞ்சிடும். அப்போ நீங்க இங்க இருக்கிறவங்க வந்து மாட்டுல இருந்து பால் எடுத்து தயிர் எடுத்து தின்னக்கூடாதுன்னு சொல்றல்ல, அதே பார்ப்பனர்களை நோக்கி நீங்க மாட்டினுடைய உணவை பால் எடுத்து தின்னாதீங்கன்னு சொல்லு பார்ப்போம். திருப்பதியில லட்டுல நெய் கலந்தாங்கல்ல, நெய் கலக்குறாங்கல்ல, இப்ப மாட்டு கொழுப்பு கலந்தாங்கன்ற சர்ச்சை ஓடுது, நெய் கலக்குறாங்கல்ல, அது மாட்டிலிருந்து அதன் குழந்தைக்கு போகக்கூடிய உணவை பறிச்சு ஏன் நெய் கலக்குறேன்னு திருப்பதிக்கு தேவஸ்தானம் போர்டுக்கு எதிராக நீ போராட்டம் பண்ணு, இல்ல அவர்களை கண்டிச்சு பேசு, அந்த பார்ப்பனிய சங்கிகளை பற்றி நீ கண்டிச்சு பேசு, அதை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறியே. ஆனா நீ இங்க சாதாரணமாக இறைச்சி உண்பவர்களை பார்த்து ஐயோ நீங்க பாவம் பண்றீங்க, உங்களுக்கு இரக்கம் இல்லையா, மனசாட்சி இல்லையா அப்படின்னு நீங்க ஒரு உணவியல் தாக்குதலை கொண்டு போய் நிறுத்துறீங்கன்னாக்க இது எந்த விதத்தில் நியாயம்?
காலை டிஃபனுக்கு பிரெட் ஆம்லெட், மதிய லஞ்சுக்கு முட்டை பொரியல் அவிச்ச முட்டை, ராத்திரி டின்னருக்கு ஹாஃப் பாயில், இதெல்லாம் இல்லாம சாப்பிடவே முடியாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? பிறந்த ஒரே நாள்ல ஆண் கோழி குஞ்சா இருந்தா கிரைண்டர்ல போட்டு அரைச்சு கொன்றுவாங்க, இல்ல உயிரோட எரிச்சிருவாங்க, இல்ல தண்ணியில முக்கி கொன்றுவாங்க. அதே இது பிறந்தது ஒரு பெண் கோழி குஞ்சா இருந்தா பிறந்த உடனே சூடான பிளேடை வச்சு மூக்கை வெட்டிடுவாங்க. ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் அளவுல இருக்கிற ஒரு கூண்டுல அடைச்சு.
ஒரு உயிர் இன்னொரு உயிரை சார்ந்து வாழும், அதுதான் இந்த உலக கட்டமைப்பு, உணவு சங்கிலியும் கூட. அப்ப இதை நீங்க சீர்குலைக்க பாக்குறீங்களா? அப்ப யாருக்கு பிரச்சாரமாக நீங்க செயல்பட பாக்குறீங்க? யாருக்கிட்ட நன்கொடை வாங்கி இந்த நாங்க வந்து கோசாலை வைக்கிறோம், இந்த பராமரிப்பு பண்றோம், ஆதரவற்ற கைவிடப்பட்ட விலங்குகளை பராமரிப்பு பண்றோம், எவங்கிட்ட பணம் வாங்குறதுக்கு இந்த வீடியோக்கெல்லாம் நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீ பாதுகாரு தம்பி, நீ பாதுகாரு, கைவிடக்கூடிய மாடுகள் எல்லாம் கொண்டு வந்து நீ பாதுகாப்பா வை, அதற்கு உணவு போடு, என்ன வேணாலும் பண்ணு. ஆனால் எங்களை உண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் மீது உளவியல் தாக்குதல் தொடுக்க நீ யார்? அந்த கேள்வியை நாங்க கேட்போம். உனக்கு அக்கறை தான் நீ பாதுகாப்பு, பாதுகாத்துட்டு போ. ஏன் இந்த உளவியல் தாக்குதல்? அதான் நான் கேட்கிறேன். உலகம் முழுவதுமே இந்த வெஜிடேரியன்ஸ் இருக்காங்கல்ல, அவர்கள் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் தான் அதிகம். இந்த நான்வெஜ் சாப்பிடுறவங்க என்னைக்குமே வெஜிடேரியனை பார்த்து நீ ஏன் சைவம் சாப்பிடுறன்னு கேட்டதே கிடையாது. அப்போ நீங்க வெஜிடேரியனா இருக்கக்கூடியவர்கள் அசைவம் சாப்பிடுபவர்களை பார்த்து நீங்க இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க, ஐயோ நாத்த அடிக்குது, மூக்க பிடிக்கிறது, நீங்க பக்கத்துல வராதீங்க, அவங்க மேல கவுச்சி ஸ்மெல் வருது, நீங்க உயிரை கொன்னு சாப்பிடுறீங்க, உங்களுக்கு இறக்கம் இல்லையா, பாவமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு நீங்க பேசுறீங்கன்னாக்க, நீங்கள் தான் வன்முறையை திணிக்கிறீர்கள். இவர்கள் ஒரு உயிரை கொன்று உணவை சாப்பிடுவதை விட, இவர்கள் செய்யக்கூடிய ஒரு வன்முறையை விட, நீங்கள் அந்த சைவம் சாப்பிடக்கூடியவர்கள் அசைவம் சாப்பிடக்கூடிய இந்த வன்முறை இருக்குல்ல, இதுதான் மிகப்பெரிய வன்முறை அப்படி என்பதை சாய் விக்னேஷ் அவர்களுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய தம்பிகள் உட்பட அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். சைவம் சாப்பிடுறவங்களை பார்த்து அசைவம் சாப்பிடுற எல்லாரும் சேர்ந்து நீ இனிமே காய்கறி தின்னக்கூடாது, முருங்கைக்காய் தின்னக்கூடாது, கத்திரிக்காய் தின்னக்கூடாது, வெங்காயம் தின்னக்கூடாது அப்படின்னு நாங்க போராட்டம் பண்ணா பாக்குற இடத்துல இழுத்து போட்டு உதைச்சா என்ன நடக்கும்? அப்போ உன் உணவு உரிமையை நீ வச்சுக்கோ, என் உணவு உரிமையை நான் வச்சுக்கிறேன், என் தட்டுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீ எட்டி பார்க்காத. அப்ப இது மாதிரி கேவலமான கீழ்த்தரமான ஒரு ஒரு உளவியலை பாதிக்கக்கூடிய, ஏன்னா ஏன் நான் இந்த ஒரு தனி காணொலியை பதிவு பண்றேன்னா, அந்த தம்பியினுடைய காணொலி எப்படி இருக்கும்னா, அந்த ஒட்டுமிச தம்பியினுடைய காணொலி அப்படியே ஹார்ட் டச்சிங்கா கொண்டு போவாரு, நம்மளை வந்து குற்ற உணர்ச்சிக்கு உட்படுத்துவாரு. ஐயோ நாம பாவம் பண்றோமோ, அந்த அவருடைய வீடியோ பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்னா, ஐயோ நாம பாவம் பண்றோமோ, ஐயோ இந்த பாவத்தெல்லாம் நாம எங்க கொண்டு போய் தொலைக்க போறோம், ஐயோ நாம தொடக்கூடாதுடா, அடுத்த தடவை நம்ம இறைச்சி வாங்க போகும்போது என்ன நினைக்கணும், ஐயோ ஒரு உயிரை கொண்டு வருது, அந்த மாதிரி ஃபீலை நம்மளை ஒரு குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடிய வேலைகளை தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு அந்த சாய் விக்னேஷ் என்பவர். அவர் இப்படி பேசுவதால் இறைச்சி உண்பவர்கள் உண்ணாமல் இருக்க போவது கிடையாது. அப்படியே போய் கமெண்ட்ல போய் கீழே பார்த்தா, ஐயோ நான் இத்தனை நாள் பாவம் பண்ணிட்டேன்னா, ஐயோ கஷ்டமா இருக்கு தம்பி, நீங்க சொன்னோன்னே என்னுடைய அறிவு கண்ணை திறந்துட்டீங்க அப்படின்ற ரீதியெல்லாம் சில தற்குறிகள் போயிட்டு கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. டேய், அவன் உன்னை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கி உன் மீது உளவியல் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கான்டா. அவன் சாப்பிடுறது அவன் உரிமை எப்படியோ அதே மாதிரி நாம சாப்பிடுறது நம்முடைய உரிமை. நல்ல பாம்பு கடிக்க வருது சொல்லிட்டு அதை அடிக்காம இருப்போமா? கொசு கடிக்குதுன்னு சொல்லிட்டு அதை அடிக்காம இருப்போமா? மூட்டை பூச்சி கடிக்குதுன்னு சொல்லிட்டு அதை அடிக்காம இருப்போமா? இல்ல கரப்பாம்பூச்சி தான் நம்ம கொல்லாம இருக்கிறோமா? அப்ப உயிர்கருணை ஜீவகாருண்யத்தை எங்க பார்க்கணுமோ அங்க பாருங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். சங்கிகளுடைய வரவுகளும் சங்கிகளுடைய பிரச்சாரங்களும் இந்த தமிழ்நாட்டுல இப்ப அதிகமாகிட்டு இருக்கு. அவர்கள் புது புது வடிவங்கள் எடுக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி சாய் விக்னேஷ் மாதிரி புது புது வடிவங்கள் எடுத்துட்டு வராங்க. உயிர் பாதுகாப்பாளர், அந்த மாதிரி மனித நேய காப்பாளர், வலதுசாரி சிந்தனையாளர், வெல்விஷர், ஜோதிடர் அப்படின்னு பல வேடங்களை புகுந்து கொண்டு அவர்கள் வந்து கொண்டு நம்ம மக்களிடையே ஒரு உளவியல் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க தற்சமயத்துல. அப்போ நம்ம தமிழக மக்களும் சரி தமிழர்களும் சரி இவர்களை அடையாளம் கண்டறிந்து ஒதுக்கி வைத்தல் வேண்டும், இவர்களை புறக்கணிக்க வேண்டும். இவர்களுடைய இத்தகைய வன்முறை பேச்சு தான் இது, வன்முறை பேச்சு தான். எப்படி இஸ்லாமியர்களை மாட்டுக்கறி தின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சங் பரிவார் கும்பல்கள் அடித்துக் கொள்கிறதோ அதற்கு நிகரானது இந்த சாய் விக்னேஷ் போன்ற நபர்களுடைய பேச்சுகள். இவர்கள் மென்மையாக பேசக்கூடிய பேச்சுகள் தான் அந்த சங் பரிவார் கும்பல்களை மேலும் வெறியூட்டும், நம் போன்ற அசைவம் சாப்பிடுபவர்களை குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கும். நாளடைவுல இன்னைக்கு அமைதியா பேசுறவங்க நாளடைவுல இங்கேயும் ஆயுதத்தை தூக்க ஆரம்பிப்பாங்க. இதனுடைய எதிர்காலம் அங்கதான் போய் நிற்கும். அதனாலதான் அந்த செயல் எதிர்கால செயல் திட்டத்தை இன்னைக்கு நாங்க முன்கூட்டியே நாங்க சொல்றோம். அதனால இது இவர்களை போன்ற தற்குறிகளை புறம் தள்ள வேண்டும், இவர்களை அடையாளம் கண்டு ஒதுக்கி வைத்தல் வேண்டும். அவர்களுடைய பிரச்சாரங்களுடைய உள்நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட உணவு உரிமை இருக்கிறது இந்த இந்திய தேசத்தில். அதனால ஒவ்வொருவருடைய உணவு உரிமையில இன்னொருத்தவன் தலையிடுவது என்பது அநாகரிகமானது. நம்மளை பார்த்து உனக்கு இரக்கம் இல்லையா, நீ இந்த மாதிரி ஒரு உயிரை கொல்றியே அப்படின்னு எவன் சொல்றானோ அவன் செய்வதுதான் மிகப்பெரிய வன்முறை என்பதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க. அசைவம் சாப்பிடுபவர்கள் மீது இந்த சைவம் சாப்பிடுபவர்கள் தொடுக்கக்கூடிய வன்முறை, போர், உளவியல் தாக்குதல் அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். எனவே இந்த வீடியோவை ஒருவேளை அந்த தம்பி பார்த்தாருனாக்க பொதுமக்களை இந்த மாதிரி உளவியல் தாக்குதலுக்கு, குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கக்கூடிய செயல்களை தயவு செஞ்சு கைவிடுங்க. புரியுதுங்களா? நீங்க பாதுகாருங்க, மாட்டை பாதுகாத்து வைங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆடு மாடுகள் கோழிகள் பன்றிகள் இன்னும் என்ன வேணாலும் பாதுகாருங்க. நீங்க பாதுகாக்கணும்னு ஆசைப்பட்டாக்க என்கிட்டயே கூட சொல்லுங்க, நான் ஒரு பண்ணையில இருக்க மொத்த கோழியை கூட கொண்டு வந்துறேன், கோழியை கூட பாதுகாப்பா வளர்த்து வைங்க. உயிர் கருணைய பேசுங்க, ஜீவகாருண்யத்தை பேசுங்க. உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சங்கி கூட்டம், உங்களுக்கு பின்னாடி ஃபண்டு பண்ணக்கூடிய அந்த சங்கி கூட்டம் இருக்குது இல்ல, அவர்களுக்காக பேசாதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம். ஒருவருடைய உணவு உரிமையில நீங்க தலையிடாதீங்க சாய் விக்னேஷ், இது உறுதியா நாங்க உங்களுக்கு சொல்லிக்கிறோம். உங்க உணவு உரிமையில நாங்க தலையிடல. நீ வேர்க்கடலையில பால் எடுத்து சாப்பிடு, நெய் எடுத்து சாப்பிடு, தயிர் எடுத்து சாப்பிடு, நீ என்ன வேணா தின்னுட்டு போ. வெஜிடபிள் சைவம் பா சாப்பிடுறோம்னு சொல்லிட்டு அரை கிலோ அரளி விதையை அரைச்சு என்ன சாப்பிடுறீங்களா? அது உங்களால் பண்ண முடியுமா? அப்போ இந்த மாதிரி தற்கூரித்தனமான விவாதங்களை, ஒரு தர்க்கங்களை பொதுமக்கள் முன்னாடி வைப்பது என்பது அறிவீனம், முட்டாள்தனம் என்பதை புரிஞ்சுக்கணும். பொதுமக்களாகிய நீங்களும் இந்த சங் பரிவார் கும்பல்கள், இந்த சங்கிகள், இந்த ஜீவகாருண்யம் என்ற பேருல வரக்கூடிய சங்கிகளை அடையாளம் கண்டு ஒதுக்கி வைக்கணும். அதற்காக நாம வந்து உயிர்கொலையை வந்து நியாயப்படுத்தல, உயிர்கொலையை வந்து நம்ம வந்து பேசல, நம்ம உயிர்கொலையை வந்து ஆதரிச்சு பேசல. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, இந்த உலகம் முழுவதுமே ஒரு உயிர் இன்னொரு உயிரை சார்ந்து இயங்குது. இந்த உலகம் முழுவதுமே மனிதன் என்பவன் அனைத்துண்ணி, மனிதன் வேட்டையாடி இறைச்சியை உண்டு வாழ்ந்தவன் தான் ஆரம்ப காலத்துக்கட்டத்துல. அங்கிருந்து ஒரு குழு பிரியுது, சைவம் சாப்பிடுற ஒரு குழு பிரியுது. அந்த குழு இந்த நான்வெஜ் சாப்பிடுறவங்கள வெறுத்து ஒதுக்குது, அவர்களுக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்னெடுக்குது. அவ்வளவுதானே தவிர மனிதனுடைய ஆதிகாலம் தொட்டு மனிதன் உருவானதிலிருந்து அவன் வேட்டையாடி வாழ்ந்த ஒரு அனைத்துண்ணி தான், அவன் வேட்டையாடி வாழ்ந்தவன் தான், அனைத்து இறைச்சிகளையுமே உண்டு வாழ்ந்தவன் தான் என்பதை தெளிவா புரிஞ்சுக்கணும். பொதுமக்கள் இது போன்ற சங் பரிவார் கும்பல்களுடைய போலி பிரச்சாரங்களை அடையாளம் கண்டு அவர்களை ஒதுக்கி வைத்தல் வேண்டும் என்பதை இந்த காணொலியின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.